Hello guys, welcome back. It's me jeevitha channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விலாக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆரணியில் இருக்கிற ஸ்ரீ விஜய கணேச ஆலயம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா சின்னதாகவும் ரொம்ப அழகாகவும் அமைதியாக காத்தோட்டமான ஒரு கோயில் இது. இந்த கோயில் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு தடவையாச்சும் பார்க்கணும். இந்த கோயிலில் வந்து எல்லா தெய்வமும் இருக்குது. சிவன், முருகன், விநாயகர், ஆஞ்சநேயர், எல்லாமே எல்லா தெய்வமும் இருக்குது. அது அதோட முக்கியம் navagraham. நவக்கிரக சன்னதி வந்து நம்ம எல்லாமே சின்ன சின்ன விக்கிரகமாக தான் நம்ம பார்த்துருப்போம். இந்த கோவிலில் ரொம்ப அழகாக பெரிய பெரிய ச சிலையாக இருக்குது. என்னென்ன வாகனத்தோடு இருக்காங்கன்றதும் நம்ம அழகாக பார்க்க முடியுது. ஸோ கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறையாச்சும் போய் பார்க்கணுன்றது என்னோடய ஆசை. இந்த கோவில் எங்கே இருக்குன்றதெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த ஐயாவும் குருக்கள் ஐயாவும் நம்மக்கிட்ட பேசியிருப்பாங்க. எப்போவுமே பழமையான கோவில்களுக்கு ஒரு தனித்துவம் கண்டிப்பாக இருக்குது. அந்த வகையில் இந்த கோவில் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐயா உங்கள் பேருங்க?
வீரபத்ரம்.
வீர வீரபத்ரம்.
வீரபத்ரம்
இந்த என்ன என்ன கோயிலியா இது?
விநாயகர் கோயில்.
விநாயகர் கோயில்.
விஜய் விஜய்
இது இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் டீட்டெயில்ஸ் இதுதான். இது வி விஜய கணேஷ் ஆலயம்.
அதான் விஜய், ஆமாம், விஜய் கணேஷ் போட்டுருக்கோம்.
ஆ ஆமாம் ஆமாம், ஸ்ரீ விஜய கணேச ஆலயம். ஓகே. கோவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது கோவில். சுற்றி அருமையான கோவில், அழகாக இருக்குது.
நல்லா இருக்கும். அதே மாதிரி
ம்
நவகிரகத்தோட ஒன்று ஒன்றா க்ளீனாக இருக்கும்.
ம் இது என்னென்ன விசேஷம்லாம் நடக்கும் எங்க விநாயகர் சதுர்த்தி மட்டும் தவிர?
விநாயகர் சதுர்த்தி செய்வோம், சஷ்டி செய்வோம், பிரதோஷம் செய்வோம், அம்மனுக்கு பௌர்ணமி பூஜை செய்வோம், ஆஞ்சநேயருக்கு வாரம் வாரம் சனிக்கிழமை செய்வோம், நவகிரகத்துக்கு ஒரு சனிக்கிழமை செய்வோம்.
ஆ ச சரி சரி. ம் சரி. சனிக்கிழமை சரி.
சனிக்கிழமை வந்து இது இல்லை, சனீஸ்வரர் இருக்கார்ல, அன்னைக்கு செய்வோம்.
ம் சனி விரசம். ஆ சரி சரி
எல்லா சாமியும் செய்வோம். நாளைக்கு விநாயகருக்கு செய்வோம்.
சரி.
நாளைக்கு திங்கக்கிழமைல காலைல அபிஷேகம்.
திங்கக்கிழமை. ம் அமாவாசை வேறு.
ஆமாம், அமாவாசை எல்லாம் மாமூலாக திங்கக்கிழமை ஒரு நாள் விநாயகருக்கு அபிஷேகம்.
ஆ திங்கக்கிழமைனா அபிஷேகம். சரி சரி.
செவ்வாய்க்கிழமை முருகன் காலையில்.
முருகருக்கு. ம்
அதாச்சுன்னா புதன்கிழமை கிடையாது.
கிடையாது.
வியாழக்கிழமை இவருக்கு தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்திக்கு.
தட்சிணாமூர்த்திக்கு. ஆ சரி.
வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு, அம்மனுக்கெல்லாம் செய்வோம்.
அம்மனுக்கு. சரி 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 சரி.
வாரம் வாரம் செய்வோம். சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு,
ஆ சூப்பர் சூப்பருங்க.
அவ்வளோதான். புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் செய்ய மாட்டோம்.
செய்ய மாட்டோம்.
மிச்ச நாள் ஃபுல்லாக அபிஷேகம் இருக்கும்.
சரி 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 சரி. சூப்பர் சூப்பருங்கய்யா. ரொம்ப நன்றிங்கய்யா.
ஆ.
Audio Jungle.